ஹாய் மக்களே, பாருங்களா, மலை மீது மேலே தீபம் ஏற்றின உடனே கீழே வான வேடிக்கையுடன் ஒரே திருவிழா கூட்டம் பயங்கரமாக இருக்குது. கீழே இருக்கும் மக்கள் எல்லோரும் செல்லுக்கு மேலே இருக்கும் தீபத்தை படம் பிடிக்கிறாங்க பாருங்களா. கீழே கையெழுத்து வேண்டிக்கிட்டு ஒரு சிலர் மொபைலில் படம் பிடிச்சிக்கிட்டும் பாருங்களா. மேலே இருக்கிறது லைட்டாக தெரியுது இல்லை. கீழே மேலேயும் தீபம் ஏற்றின உடனே கீழே ஒரு விளக்கை ஏற்றி அவங்க வேண்டுதலை கீழே இருந்து கும்பிட்டு வணங்குறாங்க பாருங்களா. தீபம் எவ்வளோ சின்னதாக மேலே தெரியுது மலை மேலே. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.